நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திமுக ஆட்சியில் தலித்களுக்கு பாதுகாப்பு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு. மேலும் பேரனுக்கு பேனர் வைக்க, போஸ்டர் ஒட்ட நாங்கள் தயாராக இல்லை என திமுக ஒன்றிய பிரதிநிதி சேலம் MP Ezhilarasan மேற்கண்ட காரணங்களால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அக்கட்சியில் இருந்தும் விலகுகிறேன் என்று கடிதம் எழுதியுள்ளார். திண்டுக்கல் ரயில் நிலையம் முன்புறம் சங்கிலியை போட்டும் ஆட்டோக்களை நிறுத்தியும் பயணிகள் நடப்பதற்கு இடையூறு செய்தும் ஆட்டோக்காரர்கள் வருகிறவர்களை இடைமறித்து இடையூறு செய்யும் வண்ணம் அதிக தொகை கேட்பதும் வேண்டாததை பேசி அங்கே அமர்ந்திருப்பதும் குற்ற செயல்களுக்கு வித்திடுவது போல் உள்ளது. பயணம் சென்று வந்தால் மகிழ்ச்சியாக வீடு திரும்ப வேண்டும். இவர்களின் இந்த செயல்களால் பயணிகளுக்கு மிகுந்த மன உளைச்சலை தருகிறது. ரயில் நிலைய நிர்வாகம் ரயில் நிலைய நுழைவு வாயிலில் உள்ள இடைஞ்சல்களை களைய வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Dindigul State Bank of India main கிளையில் உள்ள ATM machine 10 எண்ணிக்கையில் உள்ளது. அது சரிவர பயன்பாட்டில் இல்லை. மக்கள் வங்கி பணிகளுக்கு பல மணி நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளது என வங்கி அதிகாரிகளிடம் கூறிய போது அலட்சியமாக பதில் கூறினார். இதனால் வங்கி வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனை மாவட்ட தலைமை வங்கி துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா, இதனை சரி செய்யுமா என சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் ராஜாஜி பிறந்த ஊரான தொரப்பள்ளி ஊராட்சியை ஒசூர் மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி விவசாயிகள் மனு கொடுத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வளையமாதேவியில் டாஸ்மாக் கடை எண் 7142 பாரில் கள்ளச்சாராய பாக்கெட் 100 ரூபாய்க்கு அமோக விற்பனை. பட்டாசு பாலு, ஜோதி இவர்களின் அனுமதியோடு போலீசுக்கு பணம் கட்டுகிறோம் என மேலாளர் தகவல். நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட் தாக்கல் செய்த பின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணக்கில் காட்டப்படாத வருமானத்தில் இனி கிரிப்டோ கரன்சி சொத்துக்களும் சேர்க்கப்படும் என அறிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் இன்று தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவை முன்னிட்டு பெரியநாயகி அம்மன் கோவிலில் இன்று கொடி மண்டபத்தில் வள்ளி தேவசேனா முத்துக்குமார சுவாமி எழுந்தருளினார்.
பின் காலை 10:50 மணிக்கு மேல் காலை 10:30 மணிக்குள் வேத மந்திரம் முழங்க கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.